Good morning students.
Good morning ma'am.
Good morning ma'am. டேய் சந்தீப், எங்கடா இன்னும் இந்த கௌதம காணோம்?
அதான்டா தெரியல, நேத்து ஃபோன் பண்ணிட்டே இருந்தா அவன் ஃபோனே எடுக்கல, என்னன்னு தெரியல.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் அட்டண்டன்ஸ் சொல்லுங்க. Bindushree,
Present ma'am.
Gautham,
Absent ma'am.
Absent ma'am.
Kavitha,
Present ma'am.
Sandeep,
Present ma'am.
Santhosh,
Present ma'am.
Sheeja.
Absent ma'am.
Okay students, இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிடுறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் மந்த் வந்து பெங்களூர் ட்ரிப் போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு நாங்கள் மெசேஜ் பண்ணிடுவோம், நீங்கள் கேட்டுக்கோங்க, ஓகேவா? நீங்கள் நாளைக்கு வரும்போது யார் யார் வில்லிங்கோ டைரியில் நீங்கள் வந்து சைன் வாங்கிட்டு வந்துடுங்க பேரண்ட்ஸ் கிட்ட, ஓகேவா students?
Okay ma'am.
Okay ma'am.
Okay students, நான் போய் மற்ற கிளாஸஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் வர வரைக்கும் அமைதியாக படிச்சுட்டு இருக்கணும், ஓகேவா?
Okay ma'am.
Okay ma'am. டேய் சஞ்சு, பெரியம்மா எனக்கும் லஞ்ச் கொடுத்து விடுறேன்னு சொன்னாங்க, கொண்டு வந்தையாடா?
ஆ கொண்டு வந்த கொண்டு வந்த.
பிந்து, நீ கண்டிப்பா டூர் வருவியா பிந்து? ம் வருவேன் கவி. ஏன் நீ வர மாட்டியா கவி? ம் அதான் பிந்து தெரியல, எனக்கும் எல்லாத்துக்கும் கூட டூர் போகணும்னு ஆசைதான். ஆனால் எங்கள் வீட்டில் தான் பர்மிஷன் தர மாட்டாங்க. இங்கிருந்து பெங்களூர் போக நிறையா செலவாகும் இல்லை பிந்து? ம் ஆமா கவி, ரொம்பலாம் செலவாகாது. இருந்தாலும் நீ வர்ற மாதிரி தான் இருக்கும், பயப்படாத. நான் வேணா எங்கள் வீட்டில் பேசி உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன், ஓகேவா கவி? ம் சரி பிந்து, thanks. ஹே, இதில் என்னப்பா இருக்கு, ஷீஜா வந்தானா அவகிட்டயும் பேசலாம், ஓகேவா? ம் ஓகே பிந்து, thank you.
ஆ? என்ன bindu dhanya ரெண்டு பேர் இவ்வளோ அமைதியாக உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயம்?
அம்மா.
என்ன bindu dhanya ரெண்டு பேர் இப்படி ஒத்துமையாக படிச்சுட்டு இருக்கிறீங்களேன்னு கேட்டேன். பசியாகலையா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்?
அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க ஸ்கூல்ல நாங்க நெக்ஸ்ட் மந்த் ஜாலியா பெங்களூர் டூர் போக போறோமே. ஆமாம்மா, எல்லாருமே ஸ்கூல்ல இருந்து டூர் போக போறோம். அதுவும் பெங்களூர் ஃப்ளைட்ல கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்காங்கம்மா.
ஓ அப்படியா? ஆமாம், அதுக்குமே நீங்கள் படிக்கிறதுக்குமே என்ன சம்மதம் இருக்குது?
அம்மா, எல்லாருமே இனி வரப்போற எக்ஸாம்ல ஃபுல் மார்க் வாங்கினா மட்டும்தான் டூர் கூட்டிட்டு போவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நாங்க எல்லாருமே நல்லா படிச்சு ஃபுல் மார்க் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோமா.
ஓ, அதுதான் விஷயமா? சரி சரி, படிங்க படிங்க.
அம்மா, டூர் பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வரும்னு மேம் சொன்னாங்கம்மா. ஏதாவது மெசேஜ் வந்ததாம்மா?
ஓ, மெசேஜ் எல்லாம் வந்துருச்சே.
ஐ அப்பா, மெசேஜ் வந்துருச்சா? நாங்களே கன்ஃபார்ம் போவோமே. நீங்க எங்களுக்கு சீக்கிரமா அமௌண்ட் பே பண்ணிருங்கப்பா.
பண்ணலாம் பண்ணலாம், ஆனா நீங்க ஃபுல் மார்க் வாங்கினாதானே அந்த டூரே போக முடியும்.
ஆமாப்பா, அதுக்கு தான் நாங்கள் படிச்சிட்டு இருக்கோம். கம்மிங் வெனஸ்டே எங்களுக்கு எக்ஸாம் வர போகுது. நாங்கள் ஃபுல் மார்க் வாங்கிடுவோமே. ஆமாமே.
சரி சரி, படிங்க படிங்க, நல்ல மார்க் வாங்குங்க. அப்புறம் டூர் போறத பத்தி பேசலாம்.
சரி சரி, பிந்துக்குட்டி, தன்யா, நீங்கள் படிங்க தங்கம். அம்மா சாப்பிட ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்.
ம் சரிங்கம்மா. அம்மா, இன்னைக்கு பெரியம்மா சஞ்சு கிட்ட கொடுத்து விட்டிருந்த லஞ்ச் செம்மையா இருந்தது தெரியுமா? நான் ஜாலியா சாப்பிட்டேன். ஆ, அம்மா, எனக்கு மட்டும் பெரியம்மா கொடுத்து விடலாம். ஏய் குள்ள வண்டு, அதெல்லாம் என்ன மாதிரி அமைதியா இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் பெரியம்மா கொடுத்து விடுவாங்க, உனக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. <laughs> அம்மா,
இல்லைடா தங்கம், பெரியம்மா ஏதாவது மறந்துருப்பாங்க, அவ சும்மா சொல்கிறா. நான் போய் உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துகிட்டு வரேன், இரு.
I hate you. I love you. <laughs> போடி சோடா புட்டி.
சரி சரி சரி, உங்கள் சண்டையை ஆரம்பிச்சிடாதீங்க, பேசாமல் படிங்க.
ம் என்ன கார்த்திக் அப்படி பார்க்குறீங்க?
ம் இல்லை, இவ்வளோ நாள் நான் செடியில தான் மலர் பார்த்துருக்கேன். இப்போ என் முன்னாடியே இருக்கான், அதுதான் கொஞ்சமாக ரசிச்சிட்டு இருந்தேன்.
ம் பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க, போய் வேலை பாருங்க போங்க.
மலர், நம்ம இன்னைக்காவது அவுட்டிங் போடலாம் மலர்.
ம் அவுட்டிங்கா கார்த்திக்? நான் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லட்டுமா?
ம் குட் நியூஸா? என்ன மலர், சொல்லு சொல்லு.
ம் ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, நான் சொன்னேன்னா அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க.
குட் நியூஸ்ங்கிற அப்புறம் நான் எதுக்கு மலர் வருத்தப்படுவேன்? நீ ஃபர்ஸ்ட் சொல்லு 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 சொல்லு.
ம் சொல்கிறேன் சொல்கிறேன், இருங்க இருங்க.
ஓவரா பில்டப் கொடுக்காம சொல்லு மலர்.
ம் கார்த்திக்.
என்னடாமா சொல்லு.
கார்த்திக், நெக்ஸ்ட் வீக் என்னைய பொண்ணு பார்க்க வராங்களாம். எங்கள் வீட்டில் எனக்கு மேரேஜ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அம்மா சொன்னாங்க கார்த்திக்.
அடி பாவி மகளே, எவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறா பாரு.
ம் என்ன கார்த்திக் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
ம், ரொம்ப சந்தோஷம். போய் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகு போ.
ம் சரி கார்த்திக்.
ஆ சரியா? என்னடி பேசுற?
ம் என்ன கார்த்திக் நீங்க வாடி போடி நல்லா பேசுறீங்க?
ஆ பின்ன எப்படி பேசுவாங்களாமா? மேரேஜ் பண்ணிக்கோன்னு சொன்னா சரிங்கிற.
நான் மேரேஜ் பண்ண உங்களுக்கு என்ன?
ம் அம்மா தாயே, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ போய் நல்லா கல்யாணம் பண்ணிட்டு நல்லா நாலு குழந்தைங்கள பெற்றுட்டு சந்தோஷமா இரு. ஆளை விடு.
கார்த்திக் நான் போறேன்.
போ, உனக்கு அதுதானே தெரியும், போ.
கார்த்திக்.
ம் வா பிரியா. ஏன் பிரியா ரொம்ப டல்லா இருக்க மாதிரி இருக்குது?
கார்த்திக் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு கார்த்திக்.
ஏன் பிரியா, என்னாச்சு சொல்லு. ஆமா, ஏன் இன்னைக்கு தருண் உங்க வீட்டில் போய் பேச வேண்டாம்னு சொன்னாங்க? என்னாச்சு பிரியா, ஏதாவது ப்ராப்ளமா? நான் இன்னைக்கு போகலான்னு கால் பண்ணா, ஆனா அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரே.
அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு கார்த்திக். நான் நேற்று உங்ககிட்ட பேசிட்டு போகும்போது நானும் கார்த்திக்கும் ஒரு டீ ஸ்டாலில் உட்காந்து பேசிட்டு இருந்தோம் கார்த்திக். அங்கே எதிர்பாராத விதமாக அம்மாவும் ஆன்ட்டி எல்லாம் வந்துட்டாங்க கார்த்திக். அம்மா தருணை போட்டு அடிச்சிட்டாங்க, என்னையும் அடிச்சிட்டாங்க கார்த்திக். எங்களை எதுவுமே சொல்ல விடல. அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நைட்டெல்லாம் அடி கார்த்திக். ரொம்ப பயமா இருக்கு எனக்கு. அம்மா இன்னைக்கு உங்க வீட்டில் வந்து பேசுறதா சொல்லியிருக்காங்க கார்த்திக். எனக்கு உனக்கும் எனக்கும் நாளான்னைக்கே நிச்சயம் பண்றதா அம்மா முடிவு பண்ணிட்டாங்க. ரொம்ப பயமா இருக்கு கார்த்திக்.
அடி பாவி, ஒரு பக்கம் இவளை என்னடானா எனக்கும் இவளுக்கு நிச்சயங்கிறான், மலர் என்னடானா அவளை பொண்ணு பார்க்கறக்கு வராங்கிறான். ஐயோ கடவுளே, இது என்ன பெரிய பெரிய பூகம்பமா இருக்குதே.
என்ன கார்த்திக் எதுவுமே பேச மாட்டேங்கிற? இப்ப என்ன கார்த்திக் பண்றது?
ஆ எனக்கே புரியல பிரியா. நீ என்னடானா எனக்கும் உனக்கும் நிச்சயங்கிற, மலர் என்னடானா அவளை பொண்ணு பார்க்க வராங்கிறாங்க. ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒரே கன்ஃபியூஸா இருக்கு பிரியா.
கார்த்திக் இப்ப என்ன கார்த்திக் பண்றது? பேசாம அம்மா உங்க வீட்டுல வந்து பேசும்போது எனக்கு பிரியாவை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிரு கார்த்திக், ப்ளீஸ் கார்த்திக். கார்த்திக் எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
கிளம்புமா தாயே, கிளம்பு கிளம்பு, உனக்கு உன் வேலை முக்கியம், கிளம்பு. பிரியா, அம்மா எங்கள் வீட்டில் வந்து பேசினா அப்புறம் பார்த்துக்கலாம். நீ அமைதியாக இரு, எது நடக்குதோ அது நடக்கட்டும், பொறுமையாக பார்த்துக்கலாம். நான் பேசி புரிய வைக்கிறேன், அப்பா கிட்ட பேசுகிற, என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் பிரியா.
ம் சரி கார்த்திக்.
பிரியா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க பிரியா. கண்டிப்பாக உங்கள் love சக்ஸஸ் ஆகும். நீங்கள் பயப்படாமல் இருங்க. நானும் கார்த்திக்கும் உங்கள் லவ்க்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம் பிரியா.
ம் thanks Malar, thank you so much.
Okay Priya, நீங்கள் பயப்படாமல் இருங்க.
சரி கார்த்திக், நான் இதை உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். எனக்கு டைம் ஆயிருச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆனால் கூட அம்மா என்னை இங்கேயே வந்து வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்க. கார்த்திக், நான் போயிட்டு வரேன்.
சரி பிரியா, பார்த்து பத்திரமா போ. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சரியா?
ம் சரி கார்த்திக்.
ம் என்ன இவ நம்மளை இப்படி பார்க்கறா?
ம் என்ன கார்த்திக், உங்களுக்கு நாளான்னைக்கே மேரேஜா? கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you மலர்.
<laughs> இப்போ என்ன கார்த்திக் பண்ண போறீங்க?
மலர், எனக்கே தெரியல மலர். ரொம்ப பயமா ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கு. நீயே ஏதாவது ஒரு ஐடியா கொடு ப்ளீஸ் மலர்.
கார்த்திக், எனக்கும் என்ன பொண்ணு பார்க்க வரதெல்லாம் விருப்பமே இல்லை கார்த்திக். ஏதாவது நல்லது நடந்துராதான்னு நானும் நினச்சிட்டே இருக்கேன். எது நடக்குதோ இப்போதைக்கு அப்படியே நடக்கட்டும் கார்த்திக். நம்ம யோசிச்சு முடிவு பண்ணலாம்.
நானும் அதுதான் மலர் நினைக்கிறேன். சரி ஓகே, நீ கிளம்பு.
ம் நான் போயிட்டு வரேன்.
சரிடா, பார்த்துப்போம்.
சரி கார்த்திக், பாய்.
ம்.